சார் காசு வாங்கி கொடுக்குறதுன்னா என்ன அர்த்தத்தில் நீங்கள் எது காசு கொடுக்கணும் கணக்கு சொல்லுங்க என்ன கிலோ கிராம் அந்த பையன் போடும்போது சரி சரிங்களா நான் தட்டு வெயிட் கம்பிடாமல் இருந்திருக்கேன் சரி சொல்கிறத கேளுங்கள் நான் அந்த கடையில் போய் போட்டு பார்த்தா ஒரு கிலோ கிராம் இருக்குது சரி வைக்கிறேன் கிலோ கிராம் அதானே கம் இது தட்டு வெயிட்டு கம்பினாமல் ஜீரோவில் இருக்கும்போது ஆயிரத்தி கிராம்